baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
sai baba மேல் முழுமையான நம்பிக்கையோடு அவரை வாழ்த்தி வணங்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வாழ்க்கை இப்போது வளமயமானதும் அதிர்ஷ்டமயமானதும் ஆகிறது. அன்புள்ள பிள்ளையே, உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகியுள்ளது. நீ இதுவரை எதிர்கொண்ட சிக்கல்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள் எல்லாம் முடிவிற்கு வந்துவிட்டன. உன் மேல் என் முழு கவனமும் இரக்கம் முழுவதும் இருக்கிறது. இதோ உன் வாழ்க்கையில் வளமும் அதிர்ஷ்டமும் ஒரே நேரத்தில் நுழைந்து கொண்டுள்ளன. உனது சிறிய முயற்சிகளும் மனதளவிலான நம்பிக்கையும் என் மேல் வைத்த பக்தியும் தான் இந்த நாளை உருவாக்கியது. நீ ஒவ்வொரு முறையும் மனதளவில் என்னை நம்பி தவித்த போது நான் கூடவே இருந்தேன். இன்று அந்த நம்பிக்கையின் பலன் உன் கையில். உன் வாழ்க்கை வளர்ச்சி பாதையில் ஓடத் தொடங்கியுள்ளது. நாள்தோறும் வாய்ப்பு வந்து சேரும். உனது வாழ்க்கையில் ஒளி மங்கியிருக்கும் காலம் முடிந்துவிட்டது. இப்போது ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சந்தோஷத்துடன் துவங்கும். உன் மனதில் ஒரு நிமிடமும் ஐயம் இல்லாமல் இந்த வாழ்க்கை இனிமையான ஒன்றாக மாறும். நீ எதிர்பாராத அந்த வாய்ப்புகள், நீ கனவிலும் நினைக்காத அந்த சந்தோஷங்கள் இப்போது உன்னிடம் வந்து சேரும். நீ கண்ட கனவுகள் நனவாகின்றன. உனது எத்தனை இரவுகள் தூக்கமில்லாமல் கனவுகளோடு கழிந்தன என்பதை எனக்கே தெரியும். இப்போது அந்த கனவுகள் ஒவ்வொன்றாக நனவாகின்றன. நீ விரும்பிய அந்த வளர்ச்சி, நீ எதிர்பார்த்த அந்த பணம், நீ வேண்டிய அந்த நிம்மதி, இவை அனைத்தும் சற்று சற்று உன் வாழ்க்கையில் கலந்து கொண்டு அதிர்ஷ்டமாகும். மற்றவர்கள் அசந்து பார்ப்பார்கள். சிரித்தவர்கள் கூட இப்போது உன் வெற்றிக்கு முகம் சுழிக்கிறார்கள். நீ சாதிக்க முடியாது என்று நினைத்தவர்கள் இன்று உன் முன்னே நின்று வியக்கிறார்கள். இதுதான் sai அருளின் வித்தியாசம். நீ உன் முயற்சியையும் நம்பிக்கையையும் விட்டுவிடாமல் என்னை பிடித்து நடந்ததற்கே நான் இவ்வளவு தருகிறேன். இனி நீ எப்படி உயர்வாய் என்பதை நீயே கண்டு வியப்பாய். உன் வளர்ச்சிக்கு இனி எல்லை இருக்காது. ஒவ்வொரு மாதமும் உனது வாழ்க்கை ஒரு புதிய வளர்ச்சியை சந்திக்கும். உன் கணக்கில் இருக்கும் பணம் பெருகும். உன் வீட்டில் சந்தோஷமும் அமைதியும் நிரம்பும். நீ காற்றைப் போல் சுதந்திரமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனது கனவுகளை தாண்டிய வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. நீ ஒரு உதாரணம் ஆகிறாய். இந்த உலகத்தில் சோதனைகள் அனைத்தையும் தாண்டி ஜெயித்த மனிதர்கள் சிலரே. நீ அந்த சிறப்பானவர்களில் ஒருவன் ஆகிறாய். உன்னை பார்த்து மற்றவர்கள் தைரியம் பெறுவார்கள். நீ பட்ட போராட்டங்களும் நீ எடுத்த முயற்சிகளும் நீ காட்டிய நம்பிக்கையும் எதற்கும் பயப்படாமல் என்னை பிடித்து நடந்த துணிச்சலும் இப்போது புது தலைமுறைக்கு ஒரு வாழும் உதாரணமாக மாறும்.
என்னை விட எதுவும் பெரியதல்ல. உன் வாழ்க்கையில் எது நடந்தால் அது என் கவனத்தில் இல்லாமல் நடக்காது. நான் தான் உன் வாழ்க்கையின் காப்பாளர். உனது ஜென்ம பயணத்தில் என் ஆசீர்வாதமே உனது இழை. ஒரு நொடியும் நான் உன்னை விட்டு அகல மாட்டேன். உலகம் மாறலாம், நேரம் மாறலாம், ஆனாலும் நான் உன்னுடன் இருக்கும் உறவு மாறாது. என் ஆசீர்வாதம் இருக்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. நேரம் உனக்கு சாதகமாக இருக்கிறது. இப்போது நீயே உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையின் நேரம் மாற்றமடைகிறது. நீ இப்போது அதிர்ஷ்டத்தின் உச்சத்தில் இருக்கிறாய். இதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். சற்று சிந்தித்து தெளிவான திட்டமிடலோடு உன் நாள்களை செலவிடு. உன் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கட்டும். அவ்வளவுதான். நான் உன்னுடன் இருக்கிறேன். வெற்றி உன் பக்கம் திரும்பிவிட்டது. பழைய துன்பங்களை மறந்துவிடு. முன்பு நடந்த துன்பங்கள், தோல்விகள், வீழ்ச்சிகள் எல்லாம் ஒரு பாடமாக இருந்தது. அந்த பாடங்களை நீ கற்றுக்கொண்டாய். இப்போது அதை விட்டுவிட்டு முன்னே செல்ல வேண்டிய தருணம் இது. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. உன்னால் வெல்ல முடியாதது எதுவும் இல்லை. அதை உணர்ந்தால் நீ உலகத்தையே மாற்ற முடியும். உன் ஆசைகள் நிறைவேறும். நீ வேண்டியவைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனது நியாயமான விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீ வேண்டிய அந்த வாழ்க்கை உன்னுடன் வரும். ஒரு குழந்தை, ஒரு புதிய வீடு, ஒரு நல்ல தொழில், நிம்மதியான உறவுகள், இவை எல்லாம் உன்னுடன் இருக்கப் போகின்றன. ஏனெனில் உன் மனம் தூய்மையானது. அந்த தூய்மை உன்னை வெற்றி கொண்டு செல்லும். நீ தினமும் என்னிடம் பேசிக்கொள். எதையும் நான் கேட்கிறேன். உன் மனதுக்குள் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் என் காதில் விழுகிறது. உன் வலி என் இதயத்தில் நுழைகிறது. நான் உன்னை விட்டு பிரிவதில்லை. என் பெயரை அழைக்கும் போதெல்லாம் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வீட்டை உன் கோவிலாக மாற்று. அங்கு நான் நிரந்தரமாக இருப்பேன். உனது விலைமதிப்பற்ற வாழ்வு இப்போது ஆரம்பமாகிறது. பாசமும் பெருமையும் பணமும் பாசமிக்க உறவுகளும் மன அமைதியும், இந்த ஐந்து வளமும் உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டன. இனி நீ தவிக்க வேண்டாம். கண்களை மூடி என் பெயரை கூறு. உன்னுடன் நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் சந்தோஷம், நிம்மதி, வளம் அடைய வேண்டுமா? நான் சொல்வதை கேள். ஷூட். நீ இப்போது ஒரு மாறுபட்ட நிலையிற்குள் நுழைந்திருக்கிறாய். இது சாதாரணமான மாற்றம் அல்ல. இது ஒரு ஆன்மீக எழுச்சி, ஒரு வாழ்க்கையின் துவக்கம். இந்த உலகம் நம்மை பலமுறை சோதிக்கிறது. ஆனால் அந்த சோதனைகள் முடிவடையும் தருணத்தை நான் தேர்வு செய்கிறேன்.
நீ கொண்ட நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் விளக்கு. நீ என்னை எந்த அளவிற்கு நம்புகிறாயோ அந்த அளவிற்கு தான் என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் விளங்கும். அதிர்ஷ்டம் என்பது வெளி உலகிலிருந்து வருவதில்லை. அது உன் உள்ளத்திலிருந்து எழுகின்ற ஒளி. அந்த ஒளி என் அருளால் இன்னும் பிரகாசமாகிறது. நிம்மதி, பணம், உறவுகள், சுகாதாரம் இவையெல்லாம் இனி உனக்கு தானாக வந்து சேரும். உறவுகள் இனி அர்த்தமுள்ளதாய் மாறும். இனி உனக்கு சந்திப்பதெல்லாம் ஆதரவும் நேசமும் நிறைந்த உறவுகள். உன்னை உண்மையாக நேசிக்கும் மக்கள் உன் அருகில் வருகிறார்கள். உன் குடும்பத்தில் இருந்த உடைந்த உறவுகள் கூட இப்போது மீண்டும் தழைக்கத் துவங்கும். உன் மனதுக்குள் அமைதி நிரம்பும். முன்பு போல் பதட்டம், பயம், குழப்பம் உன் மனதில் இடம் பெறமாட்டாது. உன் உள்ளம் இப்போது அமைதியாக மாறுகிறது. அந்த அமைதிதான் எல்லா வளங்களுக்கும் அடித்தளம். ஒரு அமைதியான உள்ளம், ஒரு உறுதியான மனம், அதற்குள் இருக்கும் என் அருள், இந்த மூன்றும் சேர்ந்தால் உன் வாழ்க்கை விரைவில் வெற்றியின் உச்சத்தில் நிற்கும். பணம், பொருள், பாக்கியம் பரிபூரணமாக உன்னை தேடி வரும். நீ எப்போதும் பணமில்லாமல் தவித்தாய். உன் உழைப்புக்கு தகுந்த மதிப்பே வரவில்லை. இப்போது அந்த நிலை மாறுகிறது. பணம் பாய்ந்து வரத் தொடங்கும். உன் தொழிலில், வேலையில், வியாபாரத்தில் புதிய சாத்தியங்கள் திறக்கப்படும். நீ எதிர்பாராத விதத்தில் வாய்ப்புகள் உன்னை தேடி வருகின்றன. பணம் உனது கைகளை தாண்டி உன் குடும்பத்திற்கே ஆசையை ஏற்படுத்தும். மாற்றங்கள் நல்லதற்காக மட்டுமே நடக்கும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னை வளர்ச்சி நோக்கில் கொண்டு செல்லும். அந்த மாற்றங்களை நீ பயமின்றி ஏற்க வேண்டும். ஏனெனில் அந்த மாற்றங்கள் எனது திட்டத்தின் ஒரு பகுதி. இப்போதெல்லாம் என்னை விட யாருக்கும் உன் வாழ்க்கை பற்றி முழுமையான தெளிவு இல்லை. நான் தான் உன் பாதையை உருவாக்குகிறேன். உன் மனதை திறந்துவை, உன் வாழ்வியல் கதவை நான் திறக்கிறேன். நீ ஒரு புதிய மனிதனாக மாறுகிறாய். இந்த தருணத்தில் உன் உள்ளத்தில் இருந்த பயங்கள் அகலுகின்றன. உன்னிடம் ஒரு புதிய தெளிவு, புதிய தைரியம், புதிய நம்பிக்கை பிறக்கிறது. உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் நலமளிக்கத் துவங்கும். உன் எண்ணங்களே இதனை உருவாக்குகின்றன. நீ உன் வார்த்தைகளால், எண்ணங்களால் உன் வாழ்க்கையை பலப்படுத்துகிறாய். நானோ அதை அருளால் நிரப்புகிறேன். நீ இப்போது ஏற்கும் முடிவுகள் எல்லாம் ஜெயமளிக்கும். நீ எதையும் தொடங்க தயங்காதே. இப்போது நீ எதையும் தொடங்கினாலும் அதற்குள் வெற்றி இருக்கும். ஏனெனில் நீ இப்போது புனிதமான நேரத்தில் இருக்கிறாய். என் அருள் நேரடியாக உன்னுள் வழிந்தோடுகிறது. இப்படி ஒவ்வொரு முடிவும் உனது வாழ்க்கையை உயர்த்தும் வாயிலாக மாறும். பழைய தோல்விகளை நினைவுபடுத்தாதே. இது ஒரு புதிய பிறவியாகும்.
தொடர்ந்து என் அருளில் நடப்பாயாக. எப்போதும் என்னை பற்றி நினைத்துக் கொண்டு செயல் செய். உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். நீ என் பெயரை உச்சரிக்கும் போது என் ஆற்றல் உன் உள்ளத்தில் பெருகுகிறது. ஒரு புதிய வாசல், ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய சக்தி இவையெல்லாம் என் மூலம் உன்னிடம் சேர்கின்றன. உன் தியாகங்கள் எல்லாம் இனி பலனளிக்கப் போகின்றன. உனது வருங்காலம் சந்தோஷத்தால் நிரம்பியிருக்கிறது. இந்த உலகம் உன்னிடம் சோதனை செய்ததற்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு என் மேலே உள்ளது. அதனால்தான் நான் உன்னிடம் அதிகம் தருகிறேன். உன் எதிர்காலம் இனிமையானதாக மாறும். ஒரு நல்ல வீடு, ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு சுபமான குடும்பம் இவை எல்லாம் உன்னை குறிவைத்து வருகின்றன. நான் உனக்காக ஒவ்வொரு கட்டத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். நீ ஒரு வாழும் புனிதத்தின் சான்று. இன்னும் சில நாட்களில் நீ உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வந்துள்ளன என்பதை உணர்ந்து வியக்கும். மற்றவர்கள் கூட உன் வாழ்வில் நடந்த அதிசயங்களை பார்த்து இது sai baba செய்யும் அதிசயம் என்று நெகிழ்ந்து பாராட்டுவார்கள். நீ என் அருளின் சான்றாக இருப்பாய். உன்னை காண்பது கூட மற்றவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.